இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நன்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் கிழக்கு கடற்கரை சாலையில் தாங்க, பிஸ்மி மெடிக்கல் அருகாமையில். இனி அந்த பேரிகார்டு வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்ற ஒரு நிலையை தேசிய நெடுஞ்சாலை துறை சரி செய்து கொடுத்திருக்கிறது. இதனை சமூக நல சார்பாக வரவேற்கிறாங்க. இந்த இடத்துல எத்தனை விபத்துகள் வந்த பின் காத்து பயன் இல்லைங்க, வருமுன் காப்போம் என்ற திட்டத்தை கையில் எடுத்த நெடுஞ்சாலைத்துறைக்கு சமூக நல சார்பாகவும் அதிரண சார்பாகவும் நன்றியினை தெரிவிச்சுக்கிறாங்க. நாள் வந்து 2/7/2025 புதன்கிழமை மாலை 4:45 மணி அளவில் தாங்க நம்ம நிற்கிறோம். 3:45 மணி அளவில் இந்த வேக கட்டுப்பாடு செப்பனிட்டு கொடுத்ததா தகவல். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே. பாருங்க என்ன வேகத்தில் வரக்கூடிய இடம் இப்போ எப்படி வருது பற்றிலாம்.